ஐயா.
ஏனென்றால் கர்ணன் சிரசில் இருக்கக்கூடிய படுவ மகுடம், இந்த படுவ மகுடமோ விலை உயர்ந்தது.
ஏ. ஆமா. ஏ. விலை உயர்ந்தது. ஆமா.
எத்தனையோ கோடி செல்லும்.
ஆமா ஆமா, கோடி செல்லும்.
என்ன இதை கொண்டு போய் உங்களை பிழைத்துக் கொள்ளுங்கள் சொல்லி தெரிவிக்கின்றார்.
ஏ. சொல்றாரு.
இந்த படுவ மகுடமோ விலையில்லாத பொருள்.
ஏ. ஆமா.
இந்த படுவ மகுடத்தில் என் மேதகம், புட்பம், மாணிக்கம், வைடூரியம் இதையெல்லாம் வச்சு இழைத்திருக்கின்றார்கள் இந்த படுவ மகுடம்.
ஏ. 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 ஆமா. ஏ.
இதை நான் பெற்றுக்கொண்டு செல்லலாம்.
ஏ.
நான் செல்லக்கூடிய வழியோ ஒரு கானக வழி, காடு காடு.
ஏ. கானகவழி, காடு. ஆமா.
இந்த காட்டிலே நான் இதை பெற்றுக்கொண்டு சென்றால் யாராகிலும் உன்னை போல் திருடன்,
எடுத்து ஆமா. ஏ. ஐயோ ஐயோ சாமியே, உன் கூட இருக்கிற என்ன போய் திருடன்ற பாத்தியா?
உன்னை போல் திருடன் என்னை வழி மடக்கி இந்த படுவ மகுடத்தை பிடுங்கி செல்வார்கள்.
ஏ. மடக்கி கண்டிப்பா. ஆமா.
என்னை உயிரும் போய்விடும்.
ஆமா.
ஆகையாலே இதெல்லாம் வேண்டாம், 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 இது வேண்டாம்.
ஆமா. வேண்டாம். வேற கேளுங்க.
ஐயா, இந்த மார்பிலே இருக்கக்கூடிய ஆடை ஆபரணங்கள், இந்த போர் உடைகளை தருகின்றேன். இதை பெற்று பிழைத்துக் கொள்ளுங்கள்.
மார்பில் இருக்கக்கூடிய இந்த முத்தாரம் தருகின்றேன், இதையாக பெற்றுக்கொண்டு செல்லுங்கள் என்று தெரிவிக்கின்றார்.
ஏ. ஏ ஏ. ஆமா.
கர்ணமகாராஜனே, அதையும் நான் எடுத்துக்கொண்டு செல்லலாம்.
ஐயா,
எனக்கு ஆபத்து நேரம் வருகிறது, அதை எடுத்துக்கொண்டு சென்றால்.
போகணுமா?
ஆகையாலே படுவ மகுடம் தேவையில்லை, மார்பில் இருக்கக்கூடிய முத்தாரம் எனக்கு தேவையில்லை.
ஏ.
உன்னிடத்திலே உருவமில்லாத பொருள் ஒன்று இருக்கிறது.
ஐயா, என்னிடத்தில் உருவமில்லாத பொருளாகப்பட்டது உங்களுக்கு தானமாக வேண்டும் என்றால் என்னையா இருக்கிறது?
ஓஹோ, உருவமில்லாத பொருள் எது என்றால், நீ இளமை முதல் குருச்சேத்திரம் ஒரு வரையிலோ யார் வந்து எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் 31 தானத்தையும் முகம் பாராமல் வாரி வாரி வழங்கிக் கொண்டு வந்திருக்கின்றாய்.
கேட்டார் பாரு. ஏ. ஏ ஏ. ஆமா. ஏ. கேட்டாலும் கண்டிப்பா ஆமா.
அந்த தானா தர்மம் இப்போதும் கொலை காத்துக் கொண்டிருக்கிறது.
தானா தர்மம் ஏ.
அந்த தானா தர்மத்தை தாரை வார்த்தை எனக்கு தத்துவமாக தானம் கொடுக்கணும்.
தர்மத்தை ஏ. ஏ.
ஐயா, அப்படி நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் பரியந்தம் நான் செய்த தானா தர்மங்களை உனக்கு தாரவார்த்து தர வேண்டும் என்றால் ஐயா, முக்கியமாக எள் வேண்டும், பச்சரிசி வேண்டும், மஞ்சள் குங்குமம் வேண்டும், செம்பு காணிக்க வேண்டும்.
ம் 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 ம்
அது மட்டும் அல்லாமல் ஐயா, முக்கியமாக ஜலம் வேண்டுமே.
ம் உண்மைதான். தானத்தை கொடுக்க வேண்டும் என்றால் பச்சரிசி, மஞ்சள் தூள், எள்ளு, குங்குமம், தர்பை, செம்பு காணிக்கை, இவையெல்லாம் தேவைப்படுகிறதா?
ஏ. பச்சரிசி, ஆமா. எள்ளு, குங்குமம், ஏ. தர்பை, கண்டிப்பா. ஆமா.
உண்மைதான்.
ஆமா.
கர்ணமகாராஜனே, நானோ
ஏ.
திருவிழாசுபுரம் என சொல்லக்கூடிய மாபெரும் கிராமம்.
கிராமம்.
இந்த மாபெரும் கிராமத்திலே அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தில் கொடியேற்று விழாவை செய்து பாரத விரிவுரை நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது.
கிராமத்திலே ஆமா. ஆமா.
நாடகமும் நாம் நன்றாக நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஏ ஏ
அப்படி வரப்போகிற நேரத்திலே அங்கு ஆலயத்திலே சென்று நான் சற்று பச்சரிசி, எள்ளு, மஞ்சள் தூள், குங்குமம், தர்பை, செம்பு
வருகிற நேரத்திலே ஏ ஏ பச்சரிசி, எள்ளு, ஏ ஏ ஏ
சப்பாத்தி
காணிக்கை இவையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஏ
சரிங்களா?
ஐயா, இருந்த போதிலும் முக்கியமாக ஜலம் வேண்டுமே.
ஓஹோ, இதை கலந்து கொடுப்பதற்கு ஜலம் தேவை. ஓஹோ, கலந்து கொடுப்பதற்கு ஜலம் தேவைப்படுகிறது.
ஆமா
இதோ ஒரு கானக வழி. இந்த கானகத்தில் எங்கு சென்றாலும் ஜலம் கிடைக்காது போல் தெரிகிறது. ஏனென்றால் என்னுடைய பானம் உன்னுடைய மார்பிலே தத்திருக்கிறது.
ஆமா.
அந்த பானத்தை பிடுங்கினால் குருதி என்று சொல்லக்கூடிய உதிரம் பெருகும்.
ஓ,
அந்த உதிரத்தை ஜலமாக நினைத்து இதை நான் கொடுக்கக்கூடிய பொருளெல்லாம் கலந்து எனக்கு தானம் கொடுக்கணும்.
நினைத்து கலந்து ஐயா, அப்படியாகட்டும்.
ம் ம்
மாயவன் செய்த தீங்கால், மாயவன் செய்த தீங்கால் மதி புரண்டே எந்தனுக்கு லோகையே நெஞ்சை தட்டி குருதிய வருகுதி போ. ஏழை நான் என்ன செய்வேன்? என்னிட கேட்டதானோ மகிழ்ந்துமே தந்திட்டேன்.
ஏய் சப்பாத்தி
இதோ பெற்றுக் கொள்ளுங்கள் சுவாமி.
ஏய்
ஆண்டவா,
கர்ணா, வந்திருப்பது யார் என்று உன் மூலக்கண்ணை நீக்கி ஞானக்கண்ணை உற்றுநோக்கிப்பார்.
ஆண்டவா, கருட வகனா பன்னகத்தையனா கண்டா கருணா நாராயணா.
கண்ணா,
ஆண்டவா, இந்த வேலை இந்த சதுர்முக தரிசனத்தோடு எனக்கு காட்சி தந்திருக்கிறேன் ஆண்டவா.
கண்ணா, கண்ணா,
இது எல்லாம் உன் மாயம்தானா சுவாமி?
கண்ணா, உனக்கு காட்சி தருவதற்காக குருவாயூர் வந்திருக்கின்றேன். உனக்கு என்ன வர வேண்டும் கேள், தருகிறேன்.
ஆண்டவா, எத்தனையோ பிறவி கொண்டு எடுக்கின்ற ஜென்மம் எடுத்து இப்பிறவி ஒன்றில் மட்டும் அத்தனையும் தீர்த்து விட்டு
ஏய்,
ஐயோ பிறவி கொண்டு எடுக்கின்ற ஜென்மம் எடுத்து இப்பிறவி ஒன்றில் மட்டும் அத்தனையோ தீர்த்து விட்டேன். எனக்கு பிறவி வேண்டாம், எனக்கு பிறவி வேண்டாம். எதுக்கின்ற ஜென்மம் எடுத்து எத்தனையோ பிறவி கொண்டு எடுக்கின்ற ஜென்மம் எடுத்து இப்பிறவி ஒன்றில் மட்டும் அத்தனையோ தீர்த்து விட்டேன். ஆண்டவா, இந்த வேலை எனக்கு மறுபிறவி ஏதும் இல்லாமல் சாலூஜ சாலிப நான்காம் பதவி மோட்சம் வேண்டும் ஆண்டவா.
கர்ணா, ஆஹா. கர்ணா, இந்த பிரிவிலே உனக்கு வைகுந்த பதவி விட்டார்.
ஆண்டவா, இந்த வைகுண்ட பதவி அடைய வேண்டும் என்றால் நான் என்ன செய்வது சுவாமி?
ஏய் ஏய், நீ மறுபிரிவு எடுக்க வேண்டும்.
மறுபிறவி எப்படி?
ஆமா, மறுபிரிவு எப்படி தெரியுமா?
ஆ
திருச்செங்கட்டாங்குடியில சிறு தொண்டனாகவும் உன்னுடைய மனைவி பொன்னூரி வேங்காட்டு மங்கையாகவும் உன் மகன்
ஆ
நங்கையாகவும்.
விஸ்வகேர் சிறானாக பிறந்து இந்த அன்னதானம் கைவிட்டுப்பார்.
பிறந்து
இந்த அன்னதானத்தை பலனை நீ செய்ததை உண்டானால் உனக்கு அடுத்த பிரிவிலே வைகுந்தம் கிடைக்கும்.
ஆண்டவா.
ஏய்.